மாறன் சீரியலில் இப்போ ரொம்ப பரபரப்பான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் வந்து வீட்டில் மிகப்பெரிய ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு. யூனிஃபார்ம்லாம் வந்து தயார் பண்ணோம். கிட்டத்தட்ட 1,00,000 பீஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்படியாடா, ஒரு பீஸுக்கு 10 ரூபான்னு லாபம் வச்சா கூட 10 லட்சம் வந்து கிடைக்க போகுது. இந்த ஆர்டர் மட்டும் வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டா மாதம் மாதம் எல்லாமே நமக்கே தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சொலையாக வந்து லாபம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மாறன். ராகவனும் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. பரவாயில்லடா, நம்ம முன்னேறிடுவோம், சீக்கிரம் லோனெல்லாம் வந்து அடைச்சிடலாங்கிற மாதிரி ராகவனும் பேசுகிறாங்க. ஒத்துமையாக இருக்கணும்டா, ஒற்றுமை மட்டும்தான் உங்களை ஒன்று சேர்க்கும், அடுத்த கட்டத்துக்கு போகும், சரிங்களாங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆர்டருக்கான வேலையை எல்லாத்தையும் வந்து மும்முரமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. விஜி வந்து ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி, என்னென்ன நீங்கள் எனக்கு இப்படியெல்லாம் வந்து செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இல்லைம்மா, அவங்களுக்கு தான் நான் இப்போ முன்னுரிமை கொடுக்கணும். நீ என்ன பண்ணுறனா, உனக்கு இது கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கேன், அதை யார் மூலியமாவது பேசி கெடுத்து விட்டுரு. அவங்க வந்து பார்க்கும்போது அந்த ட்ரெஸ் எல்லாம் நல்லா இல்லைன்னு வச்சுக்கிங்க, உனக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக வரப்போகுது, புரிஞ்சுக்கம்மா, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிண்ணே இந்த வாட்டி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம், நம்மக்கிட்ட தான் ஒரு முக்கியமான கீ பாயிண்ட் இருக்கே, கார்த்திகிட்ட வந்து பேசுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க துணியெல்லாம் வந்து ரெடி பண்ணட்டும்னு சொன்னோன்னே பெட்டி பெட்டியாக எல்லா துணியும் வந்து பார்சல் கட்டுற வேலையெல்லாம் கார்த்தி, ராகவன், மாறன் எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ போய் பேசுனா கண்டிப்பாக ராகவன் இருப்பாப்புல. ராகவன் என்னதான் பிடிவாதமாக மாறன் கூட சண்டை போட்டாலும் ஒற்றுமைன்னு வந்துட்டா அவனை அடிச்சுக்க ஆளே கிடையாது. கார்த்தி மட்டும் தனியாக இருக்கட்டும், அப்புறம் அவனுக்கிட்ட வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜி அப்பன்னு பார்த்து, டேய் நான் பார்த்துக்கிறேன், காலையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் ஒரு 8 வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்துருங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மட்டும் இருந்து என்ன பண்ண போகிற? டேய் இன்னைக்கு டெலிவரி வந்து பண்ண போகிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்போ வேணாலும் கஸ்டமர் வரலாம். இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு செக் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தராவது இருக்கணும். நான் பார்த்து பேசிக்கிறேன்டா. சரிடா ராகவா, அவன் சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம ஒரு 8 அங்கே போய் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்காங்க மாறனும் ராகவனும். அப்பன்னு பார்த்து இப்போ மச்சான் வந்து தனியாக இருக்காங்க, அவங்க 2 பேரும் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. என்ன மச்சான் எப்படி இருக்கீங்க? என்ன விஜய், கடையில் முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது. தெரியும் மச்சான் அப்படின்னு சொல்கிறப்ப, உன்கிட்டலாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி கார்த்தி சொல்கிறப்ப, மச்சான் நான் உங்கள் காலேஜ் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் சும்மா தான் இவங்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதை வச்சு கூட காசெல்லாம் வந்து வாங்கியிருக்கீங்க பேங்க்கில். இதை மட்டும் நான் வெளியில் சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா? வேணா விஜய், உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஒரே வீட்டில் தான் இருக்கோம் மச்சான். நான் என்ன ராமச்சந்திரனா எல்லாரையும் வந்து நம்புறதுக்கு? ஒவ்வொருத்தர் பற்றி இருக்கிற விஷயம் எல்லாத்தையும் நான் தெளிவாக வந்து தெரிஞ்சு வச்சுருக்கேன். எனக்கு நீங்கள் ஒரு ஃபேவர் பண்ணியே ஆகணும். ஏய் என்னால் என்ன பண்ண முடியும்? என்கிட்ட நீ கேட்குற அளவுக்குலாம் பணம் காசுலாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தேவையானது மட்டும்தான் மச்சான் உங்ககிட்டேருந்து கேட்க போகிறேன். இல்லாத பற்றி நான் ஏன் கேட்க போகிறேன்?
இந்த ஆர்டர் எனக்கு வரணும், அதுக்கு நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும். என்ன விஜி, குடும்பத்தை பிரிக்கலான்னு பார்க்குறியா? சத்தியமாக என்னால் முடியாது. சொல்கிறத முழுசாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேச்ச ஆரம்பிங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல ஒரு பாட்டில் வந்து கொடுக்குறாங்க. ப்ளூ கலரில் இருக்குது. அந்த இடத்துல இது எல்லாத்தையும் ட்ரெஸ்ஸில் வந்து ஊற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்ன ஆகும்? ஏய், ஆர்டர் வந்து கெட்டு போயிடும், அப்புறம் கண்டிப்பாக எங்களை கண்ணாபண்ணான்னு சத்தம் போடுவாங்க, இதெல்லாம் என்னால் ஊற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மச்சான் புது துணி இல்லை கரப்படும்னு நினச்சி வருத்தமாக இருக்கோ? அப்போனா உங்கள் வாழ்க்கையிலேருந்து பிருந்தா போயிடுவா, உங்கள் மேலே இருக்கிற மதிப்பு மரியாதை போயிடும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் என்ன செய்வீங்க? பரவாயில்ல இதுதான் போகும்னு நினச்சா நீங்கள் பொய் சொல்லி பண்ணி வச்சிருக்கிற வேலைக்கு எல்லாரும் உள்ளே போக வேண்டியது தான். இப்போ இந்த வேலையை மட்டும் செஞ்சால் ஆர்டரில் பணம் மட்டும்தான் கொஞ்சம் நட்டமாகும், பார்த்துக்கங்க. அதுனா வாழ்க்கையே வந்து நட்டமாகும். என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் செஞ்ச தப்புனால உங்கள் பார்ட்னராக இருக்கிற மாறனும் சரி, ராகவன், ராமச்சந்திரன் எல்லாரும் வந்து உள்ளே போக வேண்டியதான் அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றும் புரியாமல் யோசிக்கிறாங்க. விஜி, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், அதெல்லாம் அப்புறமேட்டு பஞ்ச் டைலாக்லாம் பேசிக்கலாம் மச்சான், சொன்ன காரியத்தை முதல்ல செய்யுங்க, இல்லைன்னா நான் ஃபோன் அடித்து தகவல் வந்து சொல்ல வேண்டியது இருக்குன்னு சொன்னோன்னே அந்த ப்ளூ கலரில் இருக்கிறத வாங்குறாங்க. துணியில் வந்து ஊற்றுறதுக்காக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லா பார்சல் பெட்டியும் நான் தான் வந்து கஷ்டப்பட்டு இங்கே வச்சேன். அப்படி இருக்கும்போது இந்த பெட்டியை திறந்து மாறனுக்கும் எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்பிக்கை துரோகம் செய்கிறேனே, இது எல்லாம் விஜயால் நடந்துருச்சு, அதுவும் என்னால் அப்படின்னு சொல்லிட்டு மனசை கல்லாக்கிட்டு வேறு வழி இல்லை, லாபத்தில் நட்டம் வந்தால் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக குடும்பத்தோட கௌரவம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாத்துலேயும் வந்து ப்ளூ கலரில் வந்து ஊற்றி வைக்கிறாங்க. ஊற்றிட்டு பார்சல் வந்து அப்படியே வாசலில் வந்து வைக்கிறாங்க. மாறனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? எக்காலத்துலேயும் தெரியக்கூடாது மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உங்கள் கூட சேர்ந்து கை கோத்து சாதிக்க வேண்டியதெல்லாம் ஏகப்பட்டது இருக்கு மச்சாங்கிற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. இன்னும் என்னென்னலாம் செய்ய வைக்க போகிறாளோ அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் வராங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி பட்டமாக இருக்கிற மாதிரி தெரில. இல்லைடா வந்திருக்கிற ஆஃபீஸர்லாம் பார்ப்பாங்களே அதை நினச்சி தான். டேய், நம்மக்கிட்ட இருக்கிறது எப்போதுமே குவாலிட்டியாக இருக்கும்டா, அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. நம்ம ஒரு பீஸுக்கு 10 ரூபா தானே லாபம் வச்சுருக்கோம், அது போதும்டா நமக்கு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு பெட்டி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50-60 பெட்டிக்கு மேலே வந்து இருக்குது. ஆஃபீஸர்லாம் வராங்க. வந்த உடனே கேஷுவலாக வந்து, என்ன தம்பி உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் கொடுத்த உடனே நீங்கள் முடிப்பீங்களா இல்லையான்னு நாங்கள் வந்து யோசித்தோம், ஆனால் நீங்கள் சாதிச்சிட்டிங்க தம்பி, நாங்கள் வரத்துக்கு முன்னாடி டெலிவரிக்கே வந்து ரெடி ஆகிடுச்சா? ஆமாம் சார், நீங்கள் எதுக்கும் ஒரு வாட்டி எல்லாத்தையும் திறந்து பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் இங்கே வச்சுருக்கோம், இல்லாட்டி நாங்கள் வண்டியில் வந்து ஏற்றிருப்போம் சார். பரவாயில்லையே, எல்லாமே தெரிஞ்சிருக்கீங்க. ராமச்சந்திரன் சும்மாவா பசங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருப்பார்ல, வாழ்த்துக்கள் தம்பிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ கவனமாக பார்த்து பார்த்து நாங்கள் செய்கிறோம் சார். அதனால தான் சார் எங்களுக்குன்னு ஒரு சின்ன பேராவது சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றோம். லாபம் எங்களுக்கு தேவையில்லை சார் அப்படின்னு பேசுகிறாங்க. அச்சச்சோ, மாறன் வேற பக்கம் பக்கமாக வந்து வசனம் பேசுகிறாங்களே, திறந்து பார்த்ததுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காரு நம்ம கார்த்தி. ஓ, அதிகாரிங்களா வந்துட்டாங்களா, சரி சரி, இனிமேட்டு அவங்க திட்டுறதெல்லாம் தூரத்துலேருந்து பார்த்து கேட்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக திறந்து காட்டுங்க சார்னோன்னே அப்படியே வந்து திறக்கிறாங்க. என்ன சார் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, என்ன சார் குவாலிட்டி எதுவும் சரியில்லையா? நல்லா தானே இருக்கும், எல்லாமே வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ்லாம் ப்ளூ கலரில் இருக்குது. அப்படியே வந்து அடியில் வரைக்கும் பார்க்குறாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஃபுல்லாகவே வந்து ப்ளூ கலராக இருக்குது. சார் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. என்னையா பக்கம் பக்கமாக வந்து வசனம் பேசினேன்? ஓ, புதுசாக வேற கடை ஆரம்பிச்சிருக்க, முன்னாடி இருந்த வருமானம் கிடையாதுன்னு இப்படியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? சார் எப்படி நினச்சி தெரில, இருங்க இன்னொரு பெட்டியை வந்து திறந்து பார்ப்போம், அவங்க மேலே தப்பு சொல்ல வேணான்னு பார்த்தா எல்லா பெட்டியும் அதே மாதிரி தான் இருக்குது. நல்லா தெரிஞ்சிருச்சியா உன்னை பற்றி, உன் கடையை நம்பி வேற இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து கொடுத்தோம் பாரு, எங்களை சொல்லணும், இனிமேட்டுக்கு ஆர்டர் வேணும் அது வேணும் இது வேணும்னு எங்களை தேடி வந்துடாத அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே வேறு ஏதோ நடந்திருக்கு சார், அதை பற்றி எனக்கு என்னையா கவலை, அதை கூட உன்னால் கவனமாக பார்த்துக்க முடியலன்னா நீ எதுக்கு கடையெல்லாம் வந்து நடத்துகிற, முதல்ல எங்கே தப்பு நடந்திருக்குன்னு விசாரித்து கண்டுபிடி, அதுக்கப்புறம் வந்து எல்லா பிஸ்னஸையும் நல்ல விதமாக பண்ணி முடிக்கலான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கோச்சிட்டு போகிறாங்க. கார்த்திகிட்ட வந்து சத்தம் போட்டு கேட்குறாங்க, எப்பட்றா இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு என்ன தெரியும், நான் என்ன பண்ணேங்கிற மாதிரி கேட்குறாங்க. உன்னை நம்பி தானடா விட்டுட்டு போனேன், காலையில் வரைக்கும் பார்த்தனே, எல்லாமே கரெக்டாக தானே இருந்துச்சு, இப்போ திடீர்னு மாறி இருக்குன்னா நானும் இல்லை ராகவனும் இல்லை, நீ தானடா இங்கே கவனமாக இருந்து பார்த்துருக்கணும், எங்கேயாவது டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனியா, பெட்டி படுக்கையெல்லாம் இங்கே எடுத்து வச்சுட்டு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா நான் இங்கே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, எப்படி நடந்துச்சுன்னு தெரிலங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. டேய் எனக்கும் சர்ப்ரைஸாக தாண்டா இருக்குது, இதெல்லாம் வந்து எப்படி நடந்துச்சுன்னு. இப்போ இவ்வளோ துணி இங்கே இருக்குது, யார்ட்டையாவது கொடுக்கலான்னாலும் பார்த்தாலும் அவங்க இது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்களே, விஜய் இங்கே வந்துட்டு போனாலா அப்படின்னு சொல்கிறப்ப அப்பன்னு பார்த்து, என்ன மச்சான் என்ன நடக்குது இங்கே அப்படின்னு விஜய் வந்து நல்லா விசாரிக்கிறதுக்காக வராங்க. அச்சச்சோ என்ன மச்சான் உங்ககிட்ட இருக்கிற நேர்மையான பேச்சு செயல்ல இல்லையே, என்ன இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ தம்பி மேலே சந்தேகப்படுறீங்களா, சரி பட்டுக்கங்க பட்டுக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் காமெடியாக வந்து சொல்லிட்டு போனோன்னே மாறன் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல.